ஆசிய பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஊடு பின்னப்பட்ட புடவை உற்பத்தி நிறுவனமான டெக்ஸ்டர்ட் ஜெர்சி நேற்றைய தினம் அதன் புதிய வர்த்தக குறியீடான டிஜே என்ற நாமத்தை வெளியிட்டுள்ளது. இதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு நேற்று பகல் கொழும்பு கலதாரி விடுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் டிஜே நிறுவனத்தின் ஸ்தாபகரான பில் லேம், நிறைவேற்று அதிகாரி ஸ்ரீயான் டி சில்வா விஜயரத்ன உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய நிறுவனத்தின் ஸ்தாபகரும் ஆசிய வலய பொறுப்பாளருமான பில் லேம், டிஜே என்ற குறியீட்டு நாமம் சர்வதேச ரீதியான நிறுவனத்தின் பெயருக்கு மேலும் பெருமை சேர்த்து தரும் என்று நம்பிக்கை வெளியிட்டார். அதேபோல அங்கு உரையாற்றிய நிறைவேற்று அதிகாரி ஸ்ரீயான் டி சில்வா விஜயரத்ன, அரசாங்கத்தினால் GSP plus வரிச்சலுகை வழங்கினாலும் வழங்காவிட்டாலும் நிறுவனத்தை முன்கொண்டு செல்வதற்குரிய அடித்தளம் இடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் GSP plus வரிச்சலுகை மற்றும் எட்கா ஒப்பந்தம் என்பன ஸ்ரீலங்காவிற்கு கிடைத்தால் தைக்கப்பட்ட ஆடை ஏற்றுமதி இதைவிடவும் சிறந்து வளர்ச்சி பாதையில் செல்லும் என்றும் கூறினார்.